ஆக்சுவலாக மாடர்ன் தேட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய வரலாறு இருக்குது. அதை இடிச்சிட்டு புறம்போக்கு இடம் அப்படின்னு அறிவிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கருணாநிதியோட சிலையை வச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட பிளானு. ஏன் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை புறம்போக்கு இடம்னு சொல்றீங்க? திமுக அடாவடி கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் ஏன் இதை திமுக காரங்க தொடர்ச்சியாக பண்றாங்க அப்படின்னா திமுகவோட கலாச்சாரமே அதான், அடிக்கிறது, மிரட்டுறது. உங்க அப்பா வீட்டு காசையா நான் கேட்கறேன், உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கறேன், எடுத்து கொடு அப்படிங்கிறது. அதே இது திரும்பி மக்கள், தமிழக மக்கள் கேட்டால் கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்ற, உங்க அப்பா விட்டு உங்க தாத்தாவை கொள்ளையடிச்சு வச்ச காசையா நீ எடுத்துற, அப்ப நீ அதுக்கு மட்டும் கேட்கற, நாங்க அதுக்கு மாதிரி திரும்ப கேட்டா எப்படி இருக்கும்? கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிளஸ் டூ பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய மடிக்கணினி லேப்டாப் சொல்லுவோம்ல, நூத்தி நாற்பது ஸ்கூல்ல அட் டைம்ல ஒரு ஸ்கூல்ல காணாம போச்சுன்னா கரெக்டுங்க. நூத்தி நாற்பது ஸ்கூல்லங்க, நூத்தி நாற்பது ஸ்கூல்ல அப்ப எவ்வளவு லேப்டாப் பாருங்க, எத்தனை லட்சம் இருக்குன்னு பாருங்க. உண்மையான அரசாங்கம் இருந்தா அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரை எல்லா நூத்தி நாற்பது ஸ்கூல்லையும் ஹெட் மாஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணோம்னா தெரிஞ்சு போகும் யாரு வந்து யார் மூலமா என்ன ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களோட மைண்ட் செட் பூரா என்ன இருக்கு அப்படின்னா எஃப் ஃபோர் கார் ரேஸ். அந்த எஃப் ஃபோர் கார் ரேஸை எப்படி நடத்துறது, அந்த கார் ரேஸ் நடத்தி அதுல இருந்து பிரைவேட்ல இருந்து கட்டிங் எப்படி வாங்குறது, அதான் மைண்ட் செட்டு. IND Tamil நேயர்களுக்கு மாலை வணக்கம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக காரங்க வந்து கொள்ளையடிக்கிறதுங்கிறது வழக்கமான ஒரு செயல் தான். ஆனால் முதலமைச்சர் எந்த அளவுக்கு முதலமைச்சரை நேரடியாக தொடர்பு கொண்டு எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதான் அந்த மாடர்ன் தியேட்டர், மாடர்ன் தியேட்டரில் ஒரு செல்ஃபி எடுக்க போய், சேலத்தில் ஒரு செல்ஃபி எடுக்க போயிட்டு அந்த இடத்தையே ஆட்டையை போடுறதுக்கு சிஎம் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு, அந்த பிரச்சனை இப்போ வந்து தீவிரமாகவும் அவங்க எப்படிலாம் மழுப்புறாங்கிறத பார்ப்போம். ஆக்சுவலாக மாடர்ன் தியேட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய வரலாறு இருக்குது. மாடர்ன் தியேட்டருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேயே சேலம் ஏற்காடு அந்த ரோட்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேயே தொடங்கிட்டாங்க. அது ஒரு பழமை வாய்ந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சினிமா எடுக்கணும்னாவே கொல்கத்தா போயிட்டு, கொல்கத்தா தான் சினிமாவோட ஒரு வர்த்தக இடமா இருந்தது. அதை உடைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அஞ்சுலேயே டி ஆர் சுந்தரம்ங்கிறவர் வந்து அங்கே வந்து அந்த மாடர்ன் தியேட்டரை கட்டுறாரு. அதுதான் நம்ம dmk காரங்களுக்கு கையை அரிச்சிருமே, எங்கெல்லாம் எந்த இடம்லாம் இருக்கோ அந்த இடம்லாம் ஆட்டையப்படணும்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு பழமை வாய்ந்த இடத்தோட வரலாறு நீங்க பாருங்க. முப்பத்தஞ்சுல கட்டி மலையாள படத்தோட முதல் பேசும் படம் வந்து வெளியானது மாடர்ன் தியேட்டரில் தான். இந்தியாவோட முதல் இங்கிலீஷ் படம் வெளியானது மாடர்ன் தியேட்டரில் தான். ஏன் முத கலர் படம், வண்ண திரைப்படம் சொல்றோம்ல, முன்னாடிலாம் பிளாக் அண்ட் ஒயிட் இருந்துச்சு. வண்ண திரைப்படம் ரிலீஸ் ஆனது மாடர்ன் தியேட்டர் ரிலீஸ் பண்ணதான் அவங்க. அதாவது தேட்டர் தேட்டருங்க எல்லாருமே தேட்டர் ஓடும் தேட்டர் நினைச்சாங்க, அப்படி கிடையாது. இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோலாம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு ஸ்டூடியோ அந்த காலத்துல வந்து சினிமா எடுக்கிறதுக்கான ஒரு இடமா ஒரு பத்து ஏக்கர்ல அதை நிறுவனது. அது எம்ஜிஆர் நடிச்சு ரிலீஸ் ஆன அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் அது அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. உத்தமபுத்திரன் அந்த காலத்துல சின்னையா நடிச்சு ரிலீஸ் ஆன உத்தமபுத்திரன் அங்கே தான் ரிலீஸ் ஆச்சு. பல வரலாற்று படங்கள். ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அதோட நிறுவனர் டி ஆர் சுந்தர் வந்து இறந்துட்டாரு. அறுபத்தி ஆமா அறுபத்தி அறுபத்தி மூணுல இறந்துட்டாரு. தொண்ணூத்தி மூணுல அவங்க பையன், தொண்ணூத்தி மூணு வரைக்கும் அவங்க பையன் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவர் பையன் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்க கை விடுறாங்க. இதுல என்ன பெரிய ஒரு பெரிய ஒரு வியப்புக்கான விஷயம் அப்படின்னா, நாலு முதலமைச்சர்கள், ஒரு முதலமைச்சர் ரெண்டு முதலமைச்சர்கள், நாலு பெரிய பெரிய முதலமைச்சர்கள் வந்து அவங்களோட முதல் திரைப்படம் வந்து மாடர்ன் தியேட்டர் மூலமா தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் படம் அங்கே தான், எம்ஜிஆரோட முதல் படம் அங்கே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. கலைஞரோட முதல் படம் அங்கே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. எம்ஜி ராமச்ச அவங்க ஒய்ஃப் ஜானகி ராமச்சந்திரன் அவங்க படம், என் டி ராமாராவ் அவங்களோட முதல் படம் அப்படின்னு நாலு முதலமைச்சர்களோட முதல் திரைப்படத்தை வெளியிட்டது வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் தான். அதுல இருந்து ரிலீஸ் ஆகாத படமே கிடையாதுங்க. திகில் படத்துல இருந்து அவங்க அந்த காலத்திலேயே அந்த காலத்திலேயே திகில் படம், விளம்பர படம், அட்வர்டைஸ்மெண்ட், அந்த காலத்துல என்னென்ன பண்ண முடியுமோ பேசும் படம், காமெடி படம், வில ஏகப்பட்ட தமிழ் சினிமாவுக்கு ஏகப்பட்ட இதை கொடுத்தது வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ். அப்படி பழமை வாய்ந்த அவ்வளோ புகழ்பெற்ற ஒரு இடம் வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ். அதை வந்து திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அங்கே சேலத்துக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கேன் அப்படிங்கிற பேரில் உங்க சுற்றுப்பயணம் போகிறல, ஆட்டையை போகிறதுக்கு இடம் பார்க்க போகிற பயணம் தான் நம்ம சொல்லணும் சொல்லப்போனால். அப்படி பார்க்க போய் இடம் தான் வந்து மாடர்ன் தியேட்டர். அதோட என்ட்ரன்ஸுங்கிறது வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டருங்கிறதே ஒன்றும் இல்லை, உள்ள ஒன்றும் இல்லை. அது ஒரு பத்து ஏக்கர் ஆக்சுவலாக. அதில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் பகுதி வந்து ஒரு அந்த ஆர்ச் மட்டும் இப்போ வந்து இருக்கு. அது ஒரு வியூ வியூ பாயிண்ட் மாதிரி எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு ஒரு பழமை வாய்ந்த ஒரு விஷயம். எப்படி சென்னையில் எப்படி ஏவிஎம் ஸ்டுடியோக்குன்னு சொல்லிட்டு அந்த உருண்டை இருக்கோ அது மாதிரி அங்கே ஒரு பழமையான பழமையான ஒரு இது. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறார். எடுத்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அவரை கூப்பிட்டு பேசணுங்கிறக்காண்டி கலெக்டர் மூலமாக பேச வைக்கிறாங்க. பேச வச்சா அவர் வந்து நான் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் அந்த மாடர்ன் தியேட்டரோட ஓனர், அதாவது அவங்க பேரன் பே அந்த மூன்று தலைமுறை நாலு தலைமுறை ஆச்சு இப்போ சொல்ல போனால், அவர் வந்து சொல்லிட்டு வராரு. சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஃபேமிலி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்களோட பூர்வீக இடம் யாருக்கா இருந்தாலும் அவங்களோட பூர்வீக இடத்த அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து தர இஷ்டம் இல்லை, தர இஷ்டம் இல்லைன்னா தான் திமுகவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, எப்படியாவது அந்த இடத்த அபேஸ் பண்ணணும், அதான் அவங்களோட இடம். அவர் என்ன பண்றாரு, பிளான் பண்றாரு, ஓகே அந்த இடத்த வந்து நீ வந்து வருவாய்த்துறையை வச்சு மற்றெல்லாம் வச்சு நல்லா சர்வே பண்ணு, சர்வே பண்ணிட்டு இது வந்து புறம்போக்கு இடம், இதை நாங்கள் இடிக்க போகிறோம். அதாவது அந்த இடம் தான் அந்த நுழைவு வாயில் இருக்குல்ல, அந்த நுழைவு வாயிலை இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. பிளான் பண்ணிட்டு அதை இடிச்சிட்டு அது வந்து புறம்போக்கு இடம் அப்படின்னு அறிவிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கருணாநிதியோட சிலையை வச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களோட பிளானு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த இஷ்யூ வந்து இவ்வளோ பெருசாகணும்னு dmk நினைக்கவே இல்லை. அவர் கொஞ்சம் தைரியசாலியான ஆள் போல் மீடியாவில் வந்து பேசிட்டார். இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த இடத்த வந்து இது கேட்டாங்க, நாங்கள் கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னோம். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது புறம்போக்கு இடம்னு. நாங்கள் என்ன கேட்குறோம் தெளிவாக என்ன சொல்றோம்னா, நீ புறம்போக்கு இடம்னு சொல்ற அப்படின்னா நீ வந்து இது வந்து ஏன் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை புறம்போக்கு இடம்னு சொல்றீங்க? இத்தனை வருஷமா இருக்கு, எத்தனை வருஷம், முப்பத்தி அஞ்சுல இருந்து அந்த தேட்டர்ஸ் வந்து ஒரு பெரும்பான்மை ஒரு பயங்கரமான ஒரு மக்களால ஒரு சேலத்துல சேலம் ஈரோட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு ஒரு புகழ்பெற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை மக்களுக்கு தெரியும் ஏவிஎம்ங்கிறது எவ்வளவு புகழ்பெற்ற இடம்னு. அதை விட அது மிகப்பெரிய பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஒரு இடம். அந்த இடத்த வந்து அந்த நுழைவாயில வந்து இடிக்கிறதுக்கு இப்போ உடனே வந்து ஏவாவேலு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க அதை இடிக்கலாம் பிளான் பண்ணல, நாங்க வந்து அது புறம்போக்கு இடம், அந்த பழமையை வந்து நாங்க வந்து காக்கணும், அது அப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு. அதாவது கையங்களமா மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல, வேற என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நாங்க வந்து அதை இடிக்கல, ஆனா அது புறம்போக்கு இடம். இது வந்து திமுக காரங்களுக்கு வந்து அதாவது வந்து ஒன்றிய கவுன்சில், அதாவது சிஎம்ஏ ஒரு முதலமைச்சரே இந்த அளவுக்கு வந்து துணிஞ்சு வந்து நம்ம வந்து எடுத்து ஆட்டையை போடணும் அப்படிங்கிற ஒரு முதல் கட்ட பணியில இவ்வளவு கண்காணிப்புல இருக்கிற அவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணா கூட மிஸ்டேக் ஆகி இவ்வளவு எதிர்கட்சிகள் இருக்கையிலேயே இப்படி பண்றாரு அப்படின்னா அப்ப எந்த கண்காணிப்பும் இல்லை, யாரோட கவனிப்புலையும் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்க கவுன்சிலரு, வட்ட செயலாளர், எம்எல்ஏ அவங்களோட மைண்ட் செட்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. திமுக அடாவடி கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால பாத்தீங்கன்னா தெரியும், கடையில போயிட்டு கத்தியை வச்சு மிரட்டி ஆயிரம் ரூபா கொடுன்னு சொல்லி எழுநூறு ரூபா வாங்கிட்டு போய் அந்த கடையை அடிச்சு உடைச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலை உடைச்சு மாவு கட்டு போட்ட மாதிரி ஒரு சீனு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பிரியாணி கடையில் போயிட்டு பார்த்துட்டு பாக்ஸிங் பண்ணி காசு தரலன்னு பாக்ஸிங் பண்ணி மூக்கை உடைச்சாரு, மூஞ்சிலாம் உடைச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் போய் மன்னிப்பு கேட்டார். ஏன் ஏன் இதை திமுக காரங்க தொடர்ச்சியாக பண்றாங்க அப்படின்னா திமுகவோட கலாச்சாரமே அதான், அடிக்கிறது, மிரட்டுறது, இது பண்றது அப்படிதான். அதாவது திமுக ஒரு டீசெண்டான மக்கள் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படித்த மக்கள் யாருமே வந்து திமுக ஆதரிக்க தயாரா இல்லைங்க. அதான் உண்மையான நிலவரம். பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள், இன்னைக்கு நாட்டு நிலவரம் தெரியாத மக்கள் வந்து வேணா திமுக அவங்க சப்போர்ட் பண்றாங்களே தவிர படித்த ஒரு பட்டதாரி அல்லது ஒரு படித்த குடும்பத்தில் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் மூன்று ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இருக்கவங்கலாம் கருணாநிதி காலத்துல இருந்து சப்போர்ட் பண்றது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் திமுக அடாவடி மீதி உதன்னு. இப்போ நீங்க வேணா பாருங்க, இந்த வெள்ள நிவாரணத்துக்கு வட்ட செயலாளர், ஒன்றிய பதிவு செயலாளர்னா என்ன மிரட்டு மிரட்ட போறாங்க, யாருக்கு கொடுக்க போறேன்னு சொல்ல போறாங்க, நீங்க வேணா பாருங்க. அப்படிப்பட்ட அவ்வளவு பெரிய மிரட்டல தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. உதயநிதி, நீங்க உதயநிதி வந்து இதுக்கு வந்து விதிவிலக்கு இல்லை. உதயநிதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சைலண்டா இருக்க மாதிரி, மீடியாவுக்கு வந்து சைலண்டா இருக்க மாதிரி, அப்படியே டீசெண்டா இருக்க மாதிரி, சினிமாவில் நடிச்ச மாதிரி காட்டிக்கிறாரு. ஆனா உதயநிதியோட ஒவ்வொரு முகமும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கு. ஆர் எஸ் பாரதி மாதிரி உதயநிதியோட முகம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கு. கேட்டாங்கன்னா வந்து அரகண்டா பதில் சொல்றதை வந்து உதயநிதி இப்போ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே சிரிச்சு சிரிச்சு மழுப்பிட்டு போயிட்டு இருந்த ஆளு இப்போ வந்து பேட்டி கேட்டு, ஏங்க இந்த மாதிரி மத்திய அரசுலேருந்து நிதி தரணும், தர மாட்டேங்கிறாங்க, என்னங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து என்ன பதில் சொல்றாரு, உங்கள் அப்பா வீட்டு காசையா நான் கேட்குறேன், உங்கள் அப்பா வீட்டு காசையா கேட்குறேன், எடுத்து கொடு அப்படிங்கிறாரு. இது என்ன மாதிரியான பதில்? அதே இது திரும்பி மக்கள், தமிழக மக்கள் கேட்டால் கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்கிற, உங்கள் கலைஞரோட காசையா நீ எங்களுக்கு தர்ற, என்கிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை நீ திரும்ப தர்ற, அப்புறம் என்ன நீ வந்து கலைஞர் உரிமை தொகைன்னு பேர் வைக்கிற? உங்கள் அப்பா உங்கள் அப்பாவிட்ட உங்கள் தாத்தாவை கொள்ளையடிச்சு வச்ச காசையா நீ எடுத்து தர்ற, அப்போ நீ அதுக்கு மட்டும் கேட்குற, நாங்கள் அதுக்கு மாதிரி திரும்ப கேட்டால் எப்படி இருக்கும்? அதனால பார்த்தீங்கன்னா திமுகவோட கல்ச்சரே, திமுகவோட வம்சமே பார்த்தீங்க அப்படின்னா அடாவடியாக பேசுறது, அதிரடியாக போட்டு இது பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது. நீங்கள் இதெல்லாம் பரவாயில்லைங்க. ஒரு ரொம்ப அசிங்கமான விஷயம் எப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலுங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் நூற்றி நாற்பது இடத்துலங்க இப்போ ப்ளஸ் டூ பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய மடிக்கணினி லேப்டாப் சொல்லுவோம்ல, நூற்றி நாற்பது ஸ்கூலில் அட் டைமில் ஒரு ஸ்கூலில் காணாமல் போச்சுன்னா கரெக்டுங்க, ஏதோ சொல்லலாம், ஒரு ஸ்கூலில் காணாமல் போயிருக்கு, அதனால வந்து ஏதோ திருடு போயிருக்கு அப்படின்னு. நூற்றி நாற்பது ஸ்கூல்லங்க, நூற்றி நாற்பது ஸ்கூல்லன்னா அப்போ எவ்வளோ லேப்டாப் பாருங்க, எத்தனை லட்சம் இருக்குன்னு பாருங்க. நூற்றி நாற்பது ஸ்கூல்ல எப்படிங்க அட் டயத்தில் காணாமல் போகும்? ஒரு ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் காணாமல் போகலே கம்ப்ளைண்ட் ஆயிருக்காதா? அப்போ கம்ப்ளைண்ட் ஆனால் மற்ற ஸ்கூல்லாம் அலர்ட் ஆயிருக்க மாட்டாங்களா? அப்போ நூற்றி நாற்பது ஸ்கூலில் களவு போயிருக்கு அப்படின்னா அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரோட ஒத்துழை ஒத்துழைப்புல அந்த ஏரியா மினிஸ்டரோ அந்த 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 துறையோட அமைச்சர் யாரு, அவர் தான் உதயநிதியோட ஃப்ரெண்டு தான் அந்த துறையோட அமைச்சர். இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான் இந்த கூட்டு களவாணி வேலை பார்க்குறாங்க. பாமர மக்கள், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மக்களுக்கு போகிற லேப்டாப்பை ஆட்டையை போட்டு அதை வந்து திருட்டுத்தனமாக பண்ணி அதில் ஏதோ ஊழல் பண்ணிட்டாங்க. உடனே அது இல்லாமல் இருக்கிறக்காண்டி நூற்றி நாற்பது ஸ்கூலில் எவ்வளோ பெரிய அசிங்கங்க. ஒரு ஸ்கூலில் காணாமல் போயில கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா மற்ற ஸ்கூல்ல எல்லாம் அலர்ட் ஆயிருக்குமா, அலர்ட் ஆயிருக்காதா? எப்படி நூற்றி நாற்பது ஸ்கூலில் ஒரே நேரத்தில் போகும்? இதுக்கு என்னன்னா அந்த அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், உண்மையான அரசாங்கம் இருந்தால் அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டரை எல்லா நூற்றி நாற்பது ஸ்கூல்லையும் ஹெட் மாஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணோம்னா தெரிஞ்சு போகும் யார் வந்து யார் மூலமாக என்ன ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க அது எதுக்குமே கரெக்டு கிடையாது. இவங்க இவங்களோட கவனம் பூரா எங்கே போயிருக்கு அப்படின்னா எஃப் ஃபோர் கார் ரேஸ் நடத்தணும் சென்னையில். அதில் தான் அவங்களோட முழு கவனம் பூரா என்ன இருக்குன்னா, எவன் எந்த ஸ்கூலில் கொள்ளையடிச்சாலும் சரி, எவன் முட்டையில் முதல்ல கவர்மெண்ட் ஸ்கூலில் முட்டையில் கொள்ளையடிச்சிங்க, இப்போ லேப்டாப்பில் கொள்ளையடிக்கிறீங்க. இப்போ உங்களோட மைண்ட் செட் பூரா என்ன இருக்குது அப்படின்னா எஃப் ஃபோர் கார் ரேஸ். அந்த எஃப் ஃபோர் கார் ரேஸை எப்படி நடத்துறது, அந்த கார் ரேஸை நடத்திட்டு அந்த கார் ரேஸ் நடத்தி அதுல இருந்து இன்னும் பிரைவேட்ல இருந்து க கட்டிங் எப்படி வாங்குறது, அதான் மைண்ட் செட்டு. ரோடை பூரா அங்கங்கே நோண்டிட்டீங்க. இப்போ இந்த ஃப்ளட்டு வரவும் கொஞ்சம் பிரச்சனை வரவும் அப்படியே தடங்களாகி அப்படி அப்படியே நிற்கிது. நீங்கள் அதே தான் கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு என்ன பிளான் பண்ணிட்டாங்க தெரியுமா? கவர்மெண்ட்ல பிரைவேட்டில் ஒரு பஸ்ஸை எல்லாம் அங்கே இருபத்தி நாலாம் தேதிக்கு இப்போ தள்ளி வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து சரி மாநாடு, இளைஞரணி மாநாடு ஒன்று போடுறாங்க. அந்த மாநாடு வந்து இருபத்தி நாலாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாநாடுக்கு இங்கேருந்து பஸ்ஸு, ஏகப்பட்ட பஸ்ஸு, ஏகப்பட்ட ப்ரைவேட்டோட பஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஐயப்பன் கோயிலுக்கு போகிற நிறையா பஸ்ஸு புக் ஆயிருக்கு. அந்த பஸ் ஓனர்லாம் மிரட்டி இப்போ பஸ் எல்லாமே வந்து அந்த மாநாடுக்கு திருப்புறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்க. அது மாதிரி <clears throat> பார்த்தீங்கன்னா பஸ்ஸை எல்லாத்தையும் இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு அந்த கவனத்தில் தான் அவங்க முழு மூச்சாக இருக்காங்க. தவிர இந்த வெள்ளம் அடைஞ்சிருச்சு, வெள்ளம் அடைஞ்சனால இந்த வெள்ளம் மேட்ரு முடிஞ்சிருச்சு, மக்கள் எல்லாம் டைவர்ட் ஆகிட்டாங்க. இப்போ ஆறாயிரம் கொடுக்க போகிறோம், ஸோ மக்கள் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு எப்படியும் சப்போர்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த கட்டமாக எதில் கொள்ளை அடிக்கலாங்கிற கணக்குக்கு அவங்க வந்துட்டாங்க. எப்போ ஒரு கார் ரேஸ் நடத்தி ப்ரைவேட்டுக்கிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு இங்கே வந்து அந்த காசில் வச்சு ஒரு பொது ஒரு மாநாடு ஒன்று, இளைஞரணி மாநாடு ஒன்று நடத்துவோம். என்ன அர்த்தம், அவங்க மா மயனை துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ரெடி ஆகிட்டார், பட்டத்து இளவரசர் தயாராக இருக்கார். அதனால அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாங்கிறதுல திமுக ரெடி ஆயிருச்சு. இப்போ அதெல்லாம் போக இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை. கூட்டணி கட்சிகளுக்கு வந்து கூட்டணி கட்சி ஐஎன்டிங்கிற பேரில் வந்து கூட்டணி கட்சி ஆரம்பித்து அங்கிட்ட ஒரு க கூட்டணி கட்சி சோழி முடிஞ்சு போய் கிடக்கு. மூணு மாநில தேர்தலில் வந்து தோத்ததுலேருந்து அந்த பற்றியே பேசுறதில்ல. ஐஎன்டியை பற்றி ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. இப்போ என்னன்னா வந்து திமுக மாநாடு நடத்துது, திமுக கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்துது, திமுக கார் ரேஸ் நடத்துது, அந்த பக்கத்து சாப்டர் மாற்றிட்டாங்க. இந்த கூட்டணியை பற்றி எதுவுமே பேசலை. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஐஎன்டி கூட்டணி வச்சுட்டோம், மோடிக்கு மோடி அந்த தடவை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்கள் தான் வரப்போகிறோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்போ இந்த மூணு மாநில தேர்தலில் வெற்றி வந்தோடனே அப்படியே கப்புச்சுப்புன்னு கூட்டணியை பற்றியே பேசுறது இல்லை. அப்படியே இந்த பக்கத்து சாப்டர் இவங்க என்னென்னலாம் பண்ண போகிறோம், ஆறாயிரம் நிவாரணம் கொடுக்கணும். யார் ஆறாயிரம் உங்க காசுல கொடுக்க போகிற, உங்கள் அப்பன் காசா உங்கள் தாத்தா காசு கொடுக்க போறியா? மோடி கொடுத்த காசு தொள்ளாயிரம் கோடி, ஆயிரத்தி பதினோரு கோடி கிட்ட அவர் நிவாரணம் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காப்புல. அந்த காசை நீ டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற. நீங்கள் வாங்குற மக்களே, நீங்கள் வாங்குற ஆறாயிரம் ரூபாயில ஐயாயிரத்தி நானூறுரூவா மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த காசு, அதை நீங்கள் மறந்துடவே மறந்துடாதீங்க. இவங்க கட்டுற காசு வெறும் அறநூறுவா. இவங்க கொடுக்குற பங்கு அந்த ஆறாயிரத்துல அறநூறுவா தான். ஐயாயிரத்தி நானூறுரூவா நீங்கள் வாங்குற ஆறாயிரம் ரூபா ஐயாயிரத்தி நானூறுரூவா மோடி அங்கேருந்து கொடுத்த காசு. அது உங்களோட வரி பணம் தான் இல்லைங்களா? ஆனால் உங்கள் அப்பா வீட்டு காசான்னு சொல்கிறாப்புல இல்லை உதயநிதி ஸ்டாலின், அதுக்கு நான் தெளிவாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஓகேங்களா? இவங்க வந்து கொடுக்குறது வெறும் அறநூறுவா. ஆனால் உங்ககிட்ட போகிற பில்டப் வந்து அப்படி ரேஷன் கார்டு மூலமாக வட்ட செயலாளர் மூலமாக கொடுத்து அவங்க கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மோடி தான் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈஸியாக ஜெயிக்க போகிறாரு. மக்கள் யாருமே இந்த பொய் பிரச்சாரத்தை நம்பாதீங்க. மூன்று மாநில தேர்தல் உங்களுக்கே தெரியும். BJP எப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர்களை முன்னிறுத்துதுன்னு பாருங்களேன். சத்தீஸ்கரில் வந்திருக்கவர் யாரு? ஒரு ஷெட்யூல் ட்ரைபிள்ஸ், ஒரு மலைவாழ் மக்கள்ல இருந்து ஒரு பழங்குடியினர். அவர் பழங்குடியினரை தூக்கி நாங்கள் முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம். ஆனால் திமுகவில் ஒரு பொது தொகுதியில் ஒரு எஸ்சி, ஒரு த தலித் மக்களை கொண்டாந்து ஒரு பழங்குடியினர் நிப்பாட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஒரு திருமாவளவன் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, திருமாவளவனுக்கு கூட்டணியில் இங்கே சென்னையில் வந்து ஒரு தென் சென்னையோ ஒரு பொது தொகுதி, ஏதோ ஒரு பொது தொகுதியில் நிப்பாட்டுங்க. அவர் மிஞ்சி போனால் நிப்பாட்டினா சிதம்பரத்தில் நிப்பாட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா இவர் ராசா நிற்கிறாப்புல நீலகிரியில் கொண்டே நிப்பாட்டுவாங்க. இந்த மாதிரியான தொகுதியில் மட்டும்தான் நிப்பாட்டுவாங்க தவிர BJP மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, மேம்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் ரெண்டு இடத்துலையுமே துணை முதலமைச்சர் வந்து ஒரு ப பழங்குடியினர் தான், ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கொடுத்துருக்காங்க. சத்தீஸ்கரில் ஒரு முதலமைச்சர் வந்து ட்ரைபிள்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் BJP வந்து என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சரி, மேல்கோட்ட மக்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு ச சமரசமான ஒரு இதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இருக்குது தவிர இந்த திருட்டு திமுக திராவிட கட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா மக்களை ஏமாற்றி எந்த பக்கத்தா பொய் சொல்லி ஆட்டையை போடலாம், ஆட்சியை பிடிக்கலாம் தான் இருக்காங்க. மக்கள் இதை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.